நான் இந்த வாட்ஸ்அப் பார்க்குற பழக்கம் கிடையாது. ஏன்னா நல்லது எழுதுகிற மாதிரி ரெண்டு திட்டு திட்டுறான் நம்மளை. மேலே நல்லதாக இருக்குதா வீம்புக்கு படிச்சிடுறோம். அது தெரியாதனமாக இந்த இங்கிலீஷை வேறு கற்றுக்கிட்டேன். அதனால் படிக்கிறேன்னா கீழே ரெண்டு லைனை போடுறான். இந்த முன்னாள் டப்பிங் யூனியன் தலைவர் அவருக்கு அடிமையாக இருப்போமா, அடப்பா என்னடா என்ன இழுக்கிறான் அதில் அப்படின்னு இது மாதிரிலாம் சும்மா சில்மிஷம் பண்ணுவான். அதனால் நான் பார்க்கறது இல்லை பொதுவாக. ஏன்னா இந்த இந்த ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் இந்த இது ஃபேஸ்புக்கு, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அதை அதே வேலையாக இருக்கிறவங்க அர்த்தம் என்னென்னா அவங்க சோம்பேறிங்கன்னு அர்த்தம்னு நான் சொல்லலை. இந்த சின்ன இந்த இதுக்கு செல்லுக்கு பெரிய ஆளாக இருக்கக்கூடிய பில்கேட்ஸ் சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை. அதனால தான் நான் செல்லை யூஸ் பண்ணுறதில்லை. எப்படி நம்ம தலையில் கட்டிட்டு அவன் நல்லவன் ஆகிட்டார் அதனால. ஆக நம்மளை சோம்பேறின்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே அதே வேலையில் தான் இருக்கிறோம். இப்போ கூட என்னை பற்றி கூட ஒரு பொண்ணு டப்பிங் யூனியன் எலெக்ஷன் வருதுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருவாங்கல்ல, யார் யார் மேலே அக்கப்போர் பண்ணணும், ஒரு வேளை ஒரு வருவாரோ அப்படின்லாம் ஒரு கணக்கில் ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு. நான் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கட்டிட்டேன் மெம்பர்ஷிப்புக்கு, அது இல்லாமல் அவர் பழைய தலைவர் வீட்டுக்கு போய் அவரோடையும் இருக்கணுமா, நான் என்னுடைய கற்புக்கு விலை பேசுகிறார்கள், இப்படி தான் சேரணுமா ஒரு யூனியனில் அப்படின்னு ஏற்கனவே என்கிட்ட தொலைஞ்சிட்டாங்களாம் அந்த பொம்பளை, அந்த பொண்ணு. அது ஒரு மாதம் தான் ஆச்சு மெம்பர் ஆகி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன், என் கண்ணிலே பள்ளியடா இது எங்கடா இருக்குது? ஏன் நான் சொல்கிறேன்னா, என் வீட்டுக்கு வராதவங்க இருக்காங்களா, எவ்வளோ பேர் வர்றாங்க. இப்போ எனக்கு பயம்லாம் கிடையாது. நான் இதனால உடனே ஒரு கேமரா வச்சிடலான்னு சொன்னாங்க எல்லாரும். ரூமில் ஒரு கேமரா, சும்மா நான் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, எல்லாருமே வந்து ஒரு கொச்சைப்படுத்துவதுன்றது எதுக்குன்னா இந்த வாட்ஸ்அப் இந்த சனியை வந்ததுனால தான். இல்லைன்னா இதெல்லாம் தொல்லை கிடையாது. அதனால தான் சொல்கிறோம் உங்களெல்லாம். நீங்கள் கூட ஷூட்டிங் நேரத்தில் பூரா இதையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க, நோண்டாதீங்க அதை. ஏன்னா அதுதான் தற்கொலைக்கு காரணம். ஏன் தற்கொலைக்கு காரணம்னா, இவன் பாவம் அவன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணணும்னு பண்ணான். பண்ணி காதில் வச்ச உடனே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாடிக்கையாளர் வேறொருவருடன் தொடர்பு கொண்டிருப்பதனால் தொடர்பு கொள்ள முடியலைன்னா இவன் கோவம் வந்துருச்சு. அது நம்ம பொண்டாட்டி இப்படி துரோகம் பண்ணிட்டு வேற ஒருத்தனோட தொடர்பாக இருக்காடான்னு கேட்காம கொள்ளாம தற்கொலை பண்ணிக்கிறான். அதுக்காக சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் பாவம் நீங்கள் அறிவாளிகளாக இருக்கலாம், அது வந்து நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. சும்மா இது மாதிரிலாம் தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. அதனால் சொல்கிறேன், இன்விடேஷனை வீட்டில் வந்து கொடுக்க வேணாம். கேட்டால் இவர் சொல்கிறாரு நான் வீட்டில் தான் வந்து கொடுத்தேன்னு. யோ, என் வீடு எனக்கு இருக்கிறது ஒரே வீடியா, அது உங்களுக்கு தெரியாமல், ஏன்னா அது பெரிய காம்பவுண்டு, அது எந்த வீட்டில் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பின்னாடி வீடு, அதுக்கு பின்னாடி வீடு, அதுக்கு பின்னாடி வீடு, நாலு வீடு, நாலு எங்கள் பொருத்தாய் வைத்து பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அது தெரியாமல் அதுக்காக உன்னை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் போயிட்டு அட்ரஸ் எல்லாம் பார்த்துட்டு வர சொல்லலை. இருந்தாலும் எனக்கு கொடுக்கலான்னு சொன்னார் தளபதி. இல்லைண்ணா எனக்கு டைம் இல்லை, யாரையும் அனுப்புகிறேன்னு. அதெல்லாம் நியாயமான விஷயம். டைரக்டர் ஆகிட்டா தளபதி டைம் இருக்காது, அது ஆகிற வரைக்கும் தான் டைம் இருக்கும். அது முடிஞ்சு போச்சுன்னா டைம் இருக்காது. அது மாதிரி தளபதி அவர்கள் பேரழகின்னு ஒரு பேர் வச்சு மிக அற்புதம். நான் வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, தம்பி ஜே கே ரித்தீஷ் வரதா சொன்னிருந்தாங்க, வந்துக்கிட்டு இருக்காரா? ஏன்னா இப்போ வராயிட்ட கேட்டேன் நான், வராரா இல்லையான்னு. ஏன்னா நான் பாட்டு வந்துட்டு பேசிட்டு போயிட்டேன்னா ஓஹோ நம்ம மேலே ஏதோ கோபத்தில் இருக்கார். எனக்கு கோபமே கிடையாது, எந்த விதமான கோபமும் யார் மேலேயும் கிடையாது. என்னை வந்து சீன்னா தான் தொந்தரவு பண்ணுவேன், சீண்டாத வரைக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன். ரித்தீஷ் தம்பி மாதிரி ஒரு, ஏன்னா எனக்கு பெரிய சகோதரன், என் மேலே பெரிய அபரதியமான ஒரு மரியாதை. இப்படி சொல்லும் போது நிறைய பேர் நினைப்பாங்க, ஏன் போன தேர்தலில் அவர் அப்படி இல்லையா, இந்த கிரகங்கள் சரியில்லைன்னா அப்படின்னு சொன்னார் ஒரு ஜோசியர். அப்படியா ரைட்டு. நான் எப்போ இறந்துருவேன்னு சொன்னாங்கன்னா அறுபத்தி ரெண்டு வயசில் செத்து போயிடுவேன்னு ஜாதகத்தில் சொன்னாங்க அந்த ஜோசியர். நான் இருக்கிறேன் ஒன்றும் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலாவது சொன்னவன் செத்து போயிட்டான். அவன் பார்க்கல ஜாதகத்தை, அவன் யார்ட்டையா காமிச்சிருக்கணும்ல இந்த ஜாதகத்தை, அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி தான், ஏன்னா இங்கே பிரபு சாலமன் இருக்கிறதுனால சொல்கிறேன். ஒரு சின்ன கொட்டேஷன் எனக்கு வந்தது, நீங்கள்லாம் பிரபு சாலமன் கூட்டத்துக்கு போயிருக்கீங்க, எத்தனை பேர் இதில் மத மாற்றம் செய்யப்பட்டீர்கள்னு. நான் சொன்னேன், நான் ஏற்கனவே மதம் முடிச்சவன், எனக்கு மத மாற்றம்லாம் செய்ய முடியாது என்ன அவ்வளோ சீக்கிரம். ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேசாது, நீங்கள் பாட்டு அக்கப்போர் பேசாதீங்க. அது ஏன்னு அந்த சனி அந்த ஃபேஸ்புக் இருக்கிறதுனால அடிச்சிட்டான், அதுக்காக சொல்கிறேன். இப்போ கூட இவன் இந்த ராதாரவியோட சின்ன திரையில் நின்னா நடிகர் சங்கத்தில் திருடு போன பணத்துக்கு என்ன கணக்கு இருக்கான்னு கேளுங்கன்னு. டேய், எங்கேக்கு எங்கே கேட்கறது கழுத? ஆ திண்டிவனத்தில் சாப்பிட்றதுக்கு இங்கேயே வாயை திறந்துட்டு போக முடியும், அங்கே தாண்டா போய் வாயை புழக்கணும். அதுக்காக அந்தந்த இடத்துல இருக்குது. சும்மா இதான் இந்த சனி இது எப்போ தான் ஒழியுமோ தெரியல இந்த செல்லு. ஏன்னா ரிலையன்ஸ் நான் வச்சுங்க, ரிலையன்ஸ்காரன் ஆரம்பித்து நம்மளெல்லாம் கெடுத்துட்டு அவனுக்கிட்ட ரிலையன்ஸ் ஃபோனே கிடையாது, கிடையாது கிடையாதுங்க. உண்மையாகவே அவனுக்கு நம்பர் கிடையாது. நீங்கள் யாரும் பெரிய பெரிய ஆளுங்களை போய் பாருங்கள், எல்லாரும் கூட ஒரு ஆளை வச்சுருக்காங்க செல்லுக்குன்னு, செல்லுக்குன்னு ஒரு ஆள். நான் சினிமாவில் நடிக்கும் போது பார்த்தேன், பெரிய நடிகை தான், தப்பாக சொல்லலை அவங்கள. ஏற்கனவே ஏழு பேர், எதுக்குன்னா ஹேர் ட்ரெஸ்ஸரு அது ஃபேன் அதெல்லாம் இருக்க வேண்டியதான், ஹீரோயினுக்கு இருக்க வேண்டியதானே, தப்பு கிடையாது. ஆனால் கூட இன்னொரு ஆள் எட்டாவது யாரானா அவன் செல்லு வச்சுக்கிட்டு இருக்கான்.
இதுக்கு ஒரு ஆளாடா, அது தொந்தரவு அது. அதனால் சொல்கிறேன், நல்ல பிரமாதமாக செய்யுங்க. இந்த கருத்தெல்லாம் சொல்லுங்கள். நேற்று ஒரு கருத்துள்ள ஒரு படத்தை போய் பார்த்தேன். சின்ன திரை ஸ்மால் ஸ்க்ரீன் பண்ணாங்க. ரொம்ப குறும்படம் ஒன்று பண்ணாங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அந்த படத்தில் குடிக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு சப்ஜெக்ட் வச்சுருந்தான். பிரபு சாலமன் போன்றவர்கள்லாம் நீங்களாம் பார்க்கணும். பார்த்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா குறும்படத்தை வாழ்த்துறதுக்கு என்னெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு வாழ்த்த தெரியாது, வாழ வைக்க தெரியும். வாழ்த்த தெரியாது எனக்கு, வாழ வைக்கத்தான் தெரியும். அதனால் அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்த பிறகு இப்போ இவர்கிட்ட கேட்குறேன். அவர் மனசில் நினச்சிக்குவார், இவன் இவனுக்கே வாய்ப்பு தேடி வந்தேன் பேசுகிறான் கொடுக்குறோம், இவன் இன்னொருத்தனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறான் பாரு. அதனால் அப்படிலாம் என்ன நினைக்காம நீங்கள் வந்து பாருங்கள். சின்ன திரை வந்து ஒரு கோமணம், பெரிய திரை என்பது வேட்டி அப்படின்னு சொன்னேன். நான் சொல்கிறேன், வேட்டி தான் இது, சின்ன திரை வந்து கோமணம் தான். ஆனால் மானத்தை மறைக்க உதவி செய்கிறதா இல்லையா சின்ன திரை? அதை சொல்லு முதல்ல. ஏன்னா சின்ன திரை இல்லைன்னா இப்பயாவது யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்பப்போ. ஆனால் விஷயங்கள் வேறு. சின்ன திரைன்னு ஒன்று இல்லைன்னா கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க. பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற ஒரே இடம் சின்ன திரை தான். எல்லாருக்கும் வேலை கொடுக்கும். இந்த பழைய பழைய கதாநாயகிகள்லாம் கூட நிறையா. அது மட்டும் இல்லை, இந்த இந்த கலாய் பூசுறது மாதிரி சின்ன திரை. கலாய் பூசுறதுன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, தூரமாக உட்காந்துட்டு அனுப்புவான். இங்கே நெருப்பு வரும், பாத்திரத்தை தலையில போட்டு ஈயத்தில் பூசுவான். உள்ள ஈயம் இல்லைன்னா ஓட்டை விழுந்துடும் பித்தளை பாத்திரத்தில். அதான் கலாய் பூசுறது, அதுதான் சின்ன திரை. ஓட்டை விழுந்து ஓட்டை விழுந்தது, பித்தளை போனது, பாத்திரம் அவுட் ஆனது, இனிமேல் தேராதுன்னு சொல்கிற பாத்திரத்தை கவுத்து போட்டு அடிக்கிறான் இங்கே, வரட்டு நெருப்பு அங்கே. அப்போ ஈயத்தை பூசி பூசி ஒட்டிக்கிட்டு அவங்களெல்லாம் நடிக்க வைக்கிறாங்க. சின்ன திரையில் மட்டும்தான். நான் நினச்சிக்கிட்டேன், இன்னும் எனக்கு இன்னும் ஓட்டையெல்லாம் உழுவுல போல இருக்குடா, தப்பிச்சுக்கிட்டு நிற்கிறோம் ஒன்று. இல்லை இல்லை, நான் சின்ன திரையில் நடிச்சு, சின்ன திரையில் நானும் ஒரு அங்கம் தான் அதெல்லாம். ஏன்னா நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்கும்போதே சண்டை போட்டவன். யாரோட இப்போ இல்லை, கேஆர்ஜி அப்பா வந்து சேம்பரில், அப்போல்லாம் ப்ரொடியூசர் கவுன்சிலே வரல. சேம்பரில் அவர் பேசும்போது சொன்னார், இந்த விளம்பரத்தில் வர்றவங்க சின்ன திரையில் வர்றவங்களெல்லாம் படத்தில் போடாதீங்கன்னு ரூல்ஸ் கொண்டாந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், சரியா நீ சொல்கிற, இந்த பிரீத்தி சிந்தான்னு ஒரு பொண்ணு நடிச்சுக்கிட்டு இருக்கு, அலையிறீங்க தமிழ் ப்ரொடியூசர் அங்கே போய், அது யார்? முத முதல்ல லிரில் சோப்புக்கு ஆடினவ. அது விளம்பரத்தில் வந்த பொம்பளை நீ கூப்பிட்ற, சின்ன திரையில் நடித்தவங்களை கூப்பிடக்கூடாதா? எப்போ கூப்பிட்டாலும் அக்காவும் தங்கச்சியாக கூப்பிட்றீங்களா? அழகழகாக போடுறாங்க அந்த படத்தில் சின்ன திரையில். அன்னைக்கு என்னோட உட்காந்துக்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் உட்காந்து வெறும் சின்ன திரை பார்த்துக்கிட்டு இருக்கார். விஜய் டிவியும் சன் டிவியும் மாற்றி மாற்றி. ஏன்னு கேட்டால், இல்லைங்க ஒரு கதாநாயகி செலக்ட் பண்ணணும், தெரியுது இல்லை இப்போ அது கதாநாயகி மாதிரி இருக்குன்னு. இப்போ ஈஸி ஆயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன், சின்ன திரை எப்பயுமே பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு இடம். இந்த சின்ன திரை இப்போ தளபதியெல்லாம் பெரிய டைரக்டர், என்னோட பெரிய படம் செஞ்சார். அவர் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்தது யார் தெரியுமா? சுந்தர் சி.
அப்புறமா வந்து சூரஜ் இல்லை சுராஜ், அவன் அவங்கெல்லாம் பெரிய டைரக்டர் ஆயிட்டாங்க. தளபதி ஒரே படம் தான் நான் நடித்தேன், நம்ம நாச்சின்னு சரத் சாரும் நானும்லாம் நடித்தோம். பெரிய டைரக்டர். இவரை பார்க்கும்போது அந்த ஒரு மரியாதை தான் எனக்கு. அதனால் ஒரு சின்ன திரையில் பண்ணுறதுனால ஒன்றும் தவறு கிடையாது, பெரிய திரையில் பண்ணாலும் தவறு கிடையாது. அவருக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. நான் கூட பாருங்கள் சின்ன திரையில் நடிச்சிருக்கேன், செல்ல மேலே நடித்தேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன் சின்ன திரையை. I love to two. என்ன ஒன்றே ஒன்றா கற்பனை குறைந்து செல்கிறது அந்த இடத்துல. ஏன்னா டெய்லி பண்ணணும், டெய்லி இல்லைன்னா இந்த தேங்காய் வச்ச பாத்திரம் மாதிரி கையை விட்டோம்னா ஊசிடும். அந்த மாதிரி அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் டெய்லி. உங்களுக்கு இருக்கிற திறமை இரநூத்தி முப்பத்தி ஆறு வாரத்துக்கு வித்தியாசமாக நடிக்கக்கூடிய ஒரே இடம் சின்ன திரை தான், வேறு எங்கேயுமே கிடையாது. நாங்களாம் தான் நடிக்கிறோம், அறுபது நாள் கூப்பிட்டு போகிறாங்க, பத்து நாள் உட்கார வைக்கிறாங்க. Wait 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 waiting பண்ணியே எங்கள் லைஃப் பாதி போயிடுச்சு சினிமாவில். அப்புறம் அதே மாதிரி போய் நின்னோடனே ரெடின்னு சொல்லுவாங்க. ரெடி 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 ரெடின்னு சொல்லி நம்ம தொங்கி சோர்ந்தவுடனே தான் எடுப்பாங்க ஷாட்டு. இங்கே அப்படி இல்லை, டக்கு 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 டக்குன்னு சாயந்தரத்துக்குள்ளே ஆறு அடி ஆறு சீனை பிச்சு எடுத்து போடுறாங்க. எவ்வளோ ஞாபக சக்தி உங்களுக்கெல்லாம், அழகாக பேசுகிறீங்க. ஐயா மம்முட்டியிலேருந்து எடுத்துங்க, எல்லாரும் ப்ராம்ப்டிங் தான், அவர் ஒரு லிப் மூமெண்ட் தான், அதுக்காக சொல்கிறேன். ஆனால் அந்த திறமை உள்ள ஒரு இடம் இந்த சின்ன திரை.
அன்னைக்கெல்லாம் இருந்துச்சு.
அதனால்.
ஸோ இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளரிஷ்டா அங்கங்க ஷூட்டிங்ஸ் எல்லாம் அப்பெல்லாம் கிடையாது. ஸோ அப் அந்த மாதிரி ஒரு தருணத்துல தளபதி அவர்கள் வந்து எனக்கு வந்து நம்மண்ணாச்சி படத்துல பாருங்க, ராதாரவி சார் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா நான் அந்த படத்துல கிளாப் அசிஸ்டன்ட்டு, நான் ஒரு கடைசி அசிஸ்டன்ட்ன்றதை விட நான் எதுக்கு தேர்வு செய்யப்பட்டேன்னா அந்த படத்துல மூன்று சரத்குமார், அதுல ஒரு சரத்குமாருக்கு நான் வந்து டூப்பா நடிச்சேன். ஸோ எனக்கு இன்னும் ப்ரொமோஷன் என்னன்னா ரொம்ப க்ளோஸரா நான் கேமரா கிட்ட வந்துட்டேன். எந்த கேமராவை நான் வந்து பார்க்கணும் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டேனோ அந்த கேமரா கிட்டே நான் என்னை நிறுத்தி நிறுத்தி வைப்பாங்க ஷோல்டர் ஷாட்ல. ஸோ ஷோல்டர் ஷாட்ல வைக்கிறப்ப நான் பக்கத்துல வந்து கேமராவோட என்ன லென்சஸ் என்ன மாத்துறாங்க, ஒரு ஒரு லென்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் என்ன, இதெல்லாம் ரொம்ப ஈஸியா கத்துக்க முடிஞ்சுச்சு என்னால. ஸோ எனக்கு உதவி இயக்குனராக வாய்ப்பு கொடுத்தார். அந்த படத்துல தான் வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, வார்த்தைகள் வந்து என்னைக்கும் நான் வந்து ராதாரவி சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இந்த படத்துல தொடரி படத்துல ஒரு அற்புதமான கேரக்டர் இதுல பண்றாரு. நிறைய விஷயங்கள் நான் என்னைக்குமே வரவங்க கிட்ட லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். படத்துல சுவாரஸ்யமா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஆஹ் நிறைய விஷயம் சின்ன சின்ன டிப்ஸ். அதுல ஒரே ஒரு டிப்ஸ் இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் சொல்லக்கூடாது, ஒரு ஓல்டு பிரிட்ஜில் வந்து ட்ரெயின் போக போகுது, இது வந்து விழுந்துருன்றாங்க. இது பரபரப்பு ஸ்கிரிப்ட்ல. அப்ப இவரோட சீக்வன்ஸ் மினிஸ்டரா இருப்பாரு, ட்ரெயின்ல வந்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட ஒருத்தர் பிஏ கேட்பாரு, என்ன சார் பாலம் விழுந்துருமான்னு. எப்போ கட்டினதுன்னு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அப்போ வெள்ளக்காரன் கட்டினது விழாது.
இடையில நம்மால் கட்டிருந்தானா கொஞ்சம் ப்ராப்ளம், யோசிக்க வேண்டியதுதான் அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய அனுபவங்கள் இருக்குல்ல, அதை எடுத்து நான் பயன்படுத்திக்கிறேன், அவ்வளவுதான். மிக இந்த படம் அவருக்கு ஒரு, நான் சொல்லக்கூடாது, ஒரு ஒரு படைப்பாளி நானே சொல்லிக்க கூடாது, அது நாகரிகம் கிடையாது. நீங்க பார்ப்பீங்க அவருடைய தோற்றம், அவருடைய அணுகுமுறை. ஏன்னா நான் அவங்க அப்பாவோட பெரிய ஃபேன், ராதா சாரோட பெரிய ஃபேன், சிவாஜி சாரோட பெரிய ஃபேன். அதனாலதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போய் தேவர் இவரு அன்னை இல்லத்துல போய் கதை சொல்லி என்னோட கிங் திரைப்படத்துக்கு வாய்ப்பு கிடைக்காம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவரோட பேரனை கும்கி படத்துல அறிமுகப்படுத்தினேன். வார்த்தையில கிடையாது, நான் சும்மா சிவாஜி சாரை நேசிச்சேன்னு கிடையாது. தெய்வ மகன் எத்தனை முறை பார்த்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. இன்னைக்கு அந்த கம்ப்ளீட் கிராஃப்ட் எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு தெரியாது, சாருக்கு தெரியும். ஸோ அப்படி நேசித்து வந்த ஒரு சினிமாவில் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தார். அந்த வாய்ப்பு மூலியமாக அப்புறம் போராட்டங்கள் நிறைய இருந்துச்சு. அந்த படத்துல இன்னொன்னு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர் முதல் முறையா கிளாப் கொடுக்குறப்ப என்னோட கை நடுங்குச்சு. சரத்குமார் ராதிகாவுக்கு நடுவில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸு, ஃபைட் லீடுக்கு கிளாப் அன்னைக்கு தான் கொடுக்குறாரு. சுந்தர் சி அதில் அசோசியேட், ஏய் நீ கொடுப்பா அப்படின்றாரு. ஸோ முதல் முறையா கையில கிளாப் எப்படி அப்படின்றப்ப கை நடுங்குது. ஒரு கை என்னை இருக்க பிடித்தது. திரும்பி பார்த்தா சூப்பர் சுப்பராயன் என்ன அப்படின்னாரு. இல்லை சார், சினிமாவுக்கு புதுசு, ஃபர்ஸ்ட் டைம் கிளாப் கொடுக்குறேன், நடுங்காத சினிமாவை பார்த்து, சினிமா ஒன்றை பார்த்து நடுங்கணும் அப்படின்னாரு. இந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல், ஒரு என்கரேஜ்மெண்ட் பயங்கர. இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆக போகுது. பயங்கர அது அதுதான் எந்த அளவுக்கு, அதுதான் என்னோட லீ திரைப்படத்தோட வெளிப்பாடும். நம்ம நல்லது செய்யறோம் இல்லையோ, நாலு பேருக்கு தட்டி கொடுப்போம். அவர் சொன்ன மாதிரி ஒரு ப்ரேயர் மீட்டிங் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல தருணம் அவர் ஆரம்பித்து வைத்தார். இது சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் இத்தனை வருஷம். இந்த தமிழ் சினிமாவுக்காக அவர் வந்து ரெண்டு வருடம் அட்டன் பண்ணியிருக்காரு. நான் ஒரு ப்ரேயர் மீட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாருமே, லைட் மேன்ஸ்லேருந்து டான்சர்ஸ்லேருந்து ஃபைட்டர்ஸ்லேருந்து எல்லாருக்காகவும் வந்து எவ்ரி இன்னைக்கு இருக்கு செகண்ட் சண்டே வள்ளுவர் கோட்டம் ஆப்போசிட்ல இருக்கிற வித்யாதேவ ஸ்கூல்ல இன்னைக்கு நடத்துறோம். கிட்டத்தட்ட டென் இயர்ஸா நடந்துட்டு இருக்கு. எல்லா யூனியனுக்கு லெட்டர்ஸ் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறோம். எதுக்குன்னா இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் பிஃபோர் நான் ஒரு குடிகாரனா இருந்தேன். நான் நிறைய போதை லகரி வஸ்துக்கள்ல பாதிக்கப்பட்டிருந்தேன். என்னோட லைஃப் டிசாஸ்டர்ல இருந்துச்சு பிஃபோர் மைனா. ஸோ அதனால என்னால் முடிந்தது, நான் எங்கிருந்து மீண்டு வந்தேன். அப்ப சில சில ப்ரேயர் சில ப்ரேயர் சப்போர்ட், சில டிசிப்ளின்ஸ் தேவைப்படுது, கண்டிப்பாக தேவைப்படுது. நம்மளுடைய டேலண்ட்ஸ், நம்மளுடைய நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், நம்ம வந்து அதுல பிரதிபலிக்கிறது, ரிஃப்ளெக்ஷன்ஸ், இதெல்லாம் வேற. பட் சுவர் இருந்தா தான் சித்திரம் தீட்ட முடியும். நல்ல நல்ல கலைஞர்கள், சமீபத்துல கலாபவன் மணி அவர்கள், நிறைய பேர் நிறைய பேர் அது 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 எங்களுக்குள்ள ஒரு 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 வாஞ்சை. நான் ரெக்கவர் ஆகி வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது இந்த ஹேபிட்ஸ்ல இருந்து. அதே மாதிரி என் கூட இருக்கிற இந்த சகோதர சகோதரிகள் ரெக்கவர் ஆகணுன்றது என்னோட ஆசை. பத்து வருஷம் அந்த ப்ரேயர் மீட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தான் வந்தார், அதை என்கரேஜ் பண்றதுக்கு தான் வர்றாரு.
அதை தவறாக எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்றது. ஒரு தவறான இடத்துக்கு ஒரு பார்ல போய் உட்காந்து எல்லாருமே வந்து குழுமி அங்க பார்ட்டி கொண்டாடுறப்ப ஒரு பார்ட்டி நான் போக மாட்டேன் இந்த மாதிரி இடங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இங்க ஸ்ட்ரைக்குன்னு அனௌன்ஸ் பண்றப்ப அங்க எல்லாருமே முழங்கால் படிவிடுவோம். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். நிறைய ப்ரேயர் சப்போர்ட் தேவைப்படுது எல்லாருக்குமே. So we are doing something good. அது தவறான பார்வையில் நீங்க எடுத்துக்கிட்டா எடுத்துங்க, அவ்வளவுதான். அது சார் இங்க ஓப்பன் பண்ணதுனால அந்த மேட்டரை இன்னைக்கு நான் அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஒரு கிஃப்டா நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். இது ஒரு பதிவு இது. ஸோ அந்த படத்துல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா எனக்கு ஒரு லைஃப் கேமராவை பார்க்க எனக்கு ஒரு உதவி செய்தார். மைனா கும்கிக்கு அப்புறம் இந்த திரைப்படம் ஆரம்பித்த போது என்கிட்ட சொன்னாரு இந்த மாதிரி. அது நான் எனக்கு விருப்பமே கிடையாது, நடிக்கணும்ன்ற ஆசையெல்லாம் துளி கூட கிடையாது, இனியும் நடிக்கவும் மாட்டேன். எனக்கு பிஹைண்ட் ஸ்கிரீன் இருக்கிறது தான் அவ்வளோ ஆசை, அவ்வளோ லவ் பண்ணி ஒர்க் பண்ணுவேன் நான், பேஷன் அது. என்னன்னா அவர் சொல்லிட்டாரு, அதுவும் அதுல இருந்து அந்த கேரக்டரைசேஷன், ஒரு டாக்டர் இந்த ராங் பிரிஸ்கிரிப்ஷன் ராங் டயக்னைஸ் பண்ணா இன்னைக்கு சமூகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நடந்துட்டு இருக்கு. கத்துக்குட்டியான எத்தனையோ மருத்துவர்கள் உள்ளார பூந்துக்கிட்டு சும்மா குறைந்த சம்பளத்துல இந்த வியாதிக்கு அந்த மருந்து கொடுக்கறது, அந்த வியாதிக்கு இந்த மாற்று மருந்துகளை கொடுக்கறது, இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கிரியேட் பண்ற ஒரு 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 ஸ்கிரிப்டுக்குள்ள அது ஒரு மெயின் பாயிண்டா இருந்துச்சு. ஒரு ராங் டயக்னைஸ்னால ஒரு ஸ்கிரிப்ட் எப்படி டிவியேட் ஆகுதுன்னு. ஸோ அந்த ஒரே ரீசனுக்காக அது சின்ன ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்டா ட்விஸ்டா இருந்துச்சு அந்த கேரக்டருக்குள்ள. அதை நான் பண்றேன்னு சொன்னேன் நான். அது கூட என்னன்னா ஒரு பரிமாற்றம் தான். அன்னைக்கு நான் நான் அப்படி இருந்தப்ப எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த கேமராவை காட்டினாரு. இன்னைக்கு எவ்வளவு பெரிய ரெண்டு ஹிட்டு கொடுத்துருக்கேன், கூப்பிடுறாரு. நான் இல்லைன்னு சொல்லி நான் வந்து எதுவும் என்ன நான் எக்ஸாகரேட் பண்ணிக்க விரும்பல. ஓகே, நான் என்ன ஏதுன்னு கூட கேட்கல, நான் போய் பண்ணி கொடுத்தேன், அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு நடிப்பு இதெல்லாம் கிடையாது. இது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், அவ்வளவுதான். ஒரு சார்.